நண்பர்களே, வீட்டுக்குள்ள ஒரே காதலா இருக்கு போல, ஃபுல்லா காதலா மிதக்குது நண்பர்களே. இந்த கறி குழம்புல என்ன மிதக்கிற மாதிரி பிக் பாஸ் வீடு ஒரு மாதிரி காதல்ல மிதக்கு நண்பர்களே. பாக்கே ஒரு மாதிரி ஆசையா இருக்கும், ஆசையா இருக்கும்ல உனக்கு ஆசையா இருக்கும். ஆசையெல்லாம் உள்ளே வச்சுக்கோ, வெளியிலே காட்டினா மாட்டிப்ப, அப்புறம் பஞ்சாயத்துல மாட்டி பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள நம்ம ஹார்லி குயின் வராங்க. அப்படியே ஹார்லி குயின் வராங்க. அதான் லாஸ்ட் சீசன் வின்னர் Archana அவர்கள் வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு தனி ஒரு என்ட்ரி கொடுத்திருப்பாங்க போல, தனியா ஒரு பாட்டை போட்டு ஜம்முன்னு ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்தனே அப்படி நம்ம Arun அண்ட் அர்ச்சனா ரெண்டு பேரும் போய் ஹக் பண்ணா அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்காங்களோ என்னமோ தெரியல. சைட்ல கொழுந்தனார் செம்ம ஹாப்பியா இருக்காரு. யாரு? நம்ம முத்துக்குமரன் தான் சொல்றேன். முத்துக்குமரன் ரொம்ப ஜாலியா இருக்காப்ல. என்ன என்ன ஆச்சு ப்ரோ முத்துக்குமரன், உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஹாப்பின்னு எனக்கு புரியலையா? ஒரு மாதிரி யாரு வீட்டுக்குள்ள வந்தாலும் தலைவர் கிடந்து தலைகளை கிடந்து துடிச்சிட்டு இருக்காப்ல. அவருக்கு ஒரு மாதிரி அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லி கூச்சிட்டு இருக்காப்ல. பார்க்க நல்லா இருக்குன்னே பார்க்க நல்லா இருக்குது. ஆனா நீங்களாம் நினைச்சீங்க ப்ரோ வீட்டுக்குள்ள ஒரே மோதலா இருக்கும்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை வீடு பிளாஸ்ட் ஆக போகுதுன்னு நினைச்சு நிறைய பேர் ஏத்தி விட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே நான் சொன்னேன், வெள்ளிக்கிழமை பிளாஸ்ட்லாம் ஒண்ணும் ஆகாது, அங்க மோதல்லாம் எதுவுமே இருக்காது, ஒன்லி காதல் மட்டும் தான் இருக்கும், வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு. அதே மாதிரி இந்த வீடு ஃபுல்லா காதல்ல தான் மிதக்க போகுது. சோ நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், வீட்டுக்குள்ள வராங்க ஹார்லி வந்து நம்ம Arun அவர்கள் இருந்து எல்லாருக்கும் சொல்றாங்க, நான் ஹார்லி குயின் ஹார்லி குயின் சொல்லுவேன்ல, அதுதான் இவங்க, இதான் அர்ச்சனா, இதான் என்னோட ஹார்லி குயின் சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா ஒரு சில வார்த்தைகள் சொல்றாங்க. என்னன்னா வெளியே சோஃபால உட்காந்துட்டு ஒன்னு சொல்றாங்க, இந்த இடத்துல இந்த வீட்டுக்குள்ள நான் உங்க கூட இருப்பேன், நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்களே உங்களை டவுன் பண்ணிக்கிறீங்க, செல்ஃப் டவுட் பண்றீங்க, செல்ஃப் டவுட் பண்றதுனால மட்டுமே நீங்களே உங்களை அதிகமா டவுன் பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்களே ரொம்ப டவுட் பண்றீங்க, செல்ஃப் டவுட் பண்றீங்க, அதனால மட்டுமே நீங்க அதிகமா டவுன் ஆகுறீங்க, அதை மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர அட்வைஸ் கொடுக்குறாங்க. அட்வைஸ் கொடுத்துன்னு Arun அங்க இருந்துங்க, பாருமா மாமாவோட ஆட்டத்தை, வரப்போற வாரம் டிக்கெட் பின்னாலே மாமா இறங்கி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாமா பயங்கர பூஸ்ட்ல இருக்காப்ல. ஏன்னா ஆல்ரெடி மாமா நேத்தே பூஸ்ட் ஆகிட்டாப்ல. ஓகேவா, நேத்தே வீட்டுல வீட்டுல இருந்து வந்துட்டு போனாங்கல்ல, அம்மா அப்பா வந்துட்டு போனாங்கல்ல, அம்மா அப்பா வந்துட்டு போன பிறகு தலைவர் வந்து ஒரு மாதிரி டிக்கெட் பின்னால இறங்கி அடிக்கிறேன்டா, டிக்கெட் பின்னால எனக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பூஸ்ட்ல இருக்காப்ல. இப்ப ஹார்லி வேற வந்து பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்துட்டு போறாங்க. அப்ப சும்மா இருப்பாங்களா? வேற லெவல்ல ஆட்டம் இருக்க போது. கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க கவனிச்சீங்களா அந்த ப்ரோமோல, யார் என்ன நினைச்சாலும் சரி, எப்படி போனாலும் சரி, நீங்க எப்பவுமே எனக்கு ஒரு ஹீரோ தான் சொல்றாங்க. அந்த ஹீரோ அப்படியே அர்ச்சனா கையில தூக்கிட்டு எடுங்கடா அந்த போட்டோவை அப்படின்னு மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க நண்பர்களே. டைட்டில தூக்கிட்டாரு போங்க நண்பர்களே, டைட்டில தூக்கிட்டார். என் தலைவன் Arun டைட்டில தூக்கிட்டான். ஆனா என்ன, கடைசி சீசனோட டைட்டில தூக்கியிருக்காப்ல, இந்த சீசனோட டைட்டில தூக்குவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மக்கள் கையில தான் இருக்கு. பார்க்க நல்லா இருக்கு நண்பர்களே, பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. பட் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வீட்டுக்குள்ள மோதல்லாம் இருக்க போறது இல்ல. ஏன்னா நம்ம கொழுந்தனார் பயங்கர ஆனந்தமா இருக்காரு. அதான் நம்ம அண்ணி வந்திருக்காப்ல, அண்ணி வந்தா நம்ம மனுஷன் அப்படி சொல்லி வைப்பாப்ல. அன்னிக்கு போய் ஸ்வீட் கொடுத்து, அண்ணி வாங்க அண்ணி, ரொம்ப பெருமையா இருக்கு அண்ணி, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வீடு களைகட்ட போது. திரும்பியே சொல்றேன், வீட்டுக்குள்ள எந்த ஒரு சண்டை இருக்க போறது இல்ல, எல்லாமே சும்மா நார்மலா ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன் மட்டும் தான் இருக்க போது. எந்த ஒரு சண்டையும் எந்த ஒரு மனக்கருத்துக்களும் அங்கே இருக்க போறதில்ல, எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்க போறதில்ல. நார்மலாக வராங்க, ஒரு மோட்டிவேஷனுக்காக மட்டும் தான் வராங்க, ஓகேவா? ஏன்னா காலங்காலத்தில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வந்திருப்பாங்க. ஒன்று நம்ம பவித்ராக்கான ஃப்ரெண்டு, ரெண்டாவது நம்ம விஜய் விஷாலுக்கான ஃப்ரெண்டு. பவித்ரா ஃப்ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க, பயங்கரமாக மோட்டிவ் பண்ணியிருக்காங்க. உன்ன மாதிரி ஒரு பொண்ணால இந்த மாதிரி ஒரு கேம் ஷோல விளையாட முடியும் அப்படிங்கிறத நீ காட்டியிருக்க, அந்த அளவுக்கு நீ ஒரு தரமா கேமை போட்டிருக்க. என்ன சில இடங்கள்ல பேச மாட்டேங்க, உனக்கான கருத்தை இன்னொரு ஆள்கிட்ட தூக்கி கொடுத்துரு, அதை மட்டும் நீ பண்ணாத, உனக்கான கேமை நீ ஆடு, உனக்கான கேம் நீ தான் ஆட வந்திருக்க, நீ தான் ஆடணும். இப்போ வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்க, ஒரு சில இடங்கள்ல மிஸ் ஆகுது, அதை மட்டும் சரி பண்ணுக்கன்னு சொல்லிட்டு பவித்ராக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன். அதே மாதிரி விஜய் விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு அட்வைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். கூட்டு ரெண்டே வார்த்தை தான், நீ பண்ண நிறைய விஷயங்கள் தப்பு. ஒன்று அந்த தர்சிகாட்ட ஒரு ஒரு கண்டென்ட்னா இல்லை ஏதோ ஒன்று பண்ணல, அது ரொம்ப தப்பு, அந்த மாதிரி நீ பண்ணிருக்க கூடாது. அது அந்த பொண்ணு வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க, அந்த விஷயத்தை நீ புரிஞ்சிக்காம நீ பண்ணிட்டே நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை நீ கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது சௌந்தர்யா, சௌந்தர்யாவிட்ட நீ ஒரு சில விஷயங்கள் பேசினால அது ரொம்ப தப்பா இருக்குது. அவங்க வந்து உனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நீ என்கிட்ட எப்படி ஒரு இதுல இருக்கியோ அதே மாதிரி தான் அவங்க உங்ககிட்ட ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. ஆனா அந்த ஸ்பேஸை நீ ஒரு வித்தியாசமா எடுத்துக்கிட்டு ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலும் அது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம விஜய் விஷால மன்னிப்பு கேட்டாப்ல, ஓகேவா? நம்ம சௌந்தர்யா கூட்டு என்னை மன்னிச்சிரு, நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், உன்னை பத்தி சில இடங்கள்ல தப்பா பேசுறது எனக்கு ரொம்ப தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு பயங்கரமா மன்னிப்பு கேட்டாங்க. ஓகே தான், ஃப்ரெண்டா உள்ள வராங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கறதா நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ராக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன், நல்ல ஒரு அட்வைஸும் கூட. நீ பேசுறதெல்லாம் கரெக்ட், தனியாக சூப்பராக கேம் ஆடுற அந்த மாதிரி ஆடிட்டுன்னு சொல்லி மோட்டிவேஷன். இந்த பக்கம் நீ தப்பு பண்ணிருக்க, அந்த தப்பை மாத்திக்கணும் ஒரு மோட்டிவேஷன். அதே மாதிரி கண்டிப்பா ஹார்லி மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், நல்ல ஒரு அட்வைஸை கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய இடங்கள சில பல வார்த்தைகளை விட்டுருக்காருல, அந்த வார்த்தைகள் நீங்க விட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. மோட்டிவேஷன் அட்வைஸ் எல்லாமே வேணும். ஏன்னா லோவா வேற இருந்திருக்காரு கடந்த ஒரு ரெண்டு வாரங்களா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, ஃபுல்லா லோ. அந்த மனுஷன் ஒண்ணுமே பண்ணல, ஒரு மாதிரி அவ்வளவுதான், வாஷ் அவுட் ஆன மாதிரி படுத்துட்டாரு. ஏன்னா வர்ற எல்லாருமே குறைகள் சொல்றது எல்லாமே எங்களுக்கு Arun மேலதான் இருக்கு, Arun மேலதான் இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அந்த மனுஷனால என்ன பண்ண முடியும்? அவர் மனுஷன் தானே, யோசிச்சு பாருங்க, அவரும் மனுஷன் தான். ஒரு ஒரு விஷயம் கேம் ஆடுறாரா, அந்த கேம் தப்பா போகுது இல்லைன்னு சொல்லவே இல்லை, தப்பு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் வீட்டுக்குள்ள வர்ற எல்லா ஃபேமிலி லைனா ஒரு எட்டு ஃபேமிலி ஒரு ஏழு ஃபேமிலி லைனா வந்து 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 Arun அவர்களை மட்டுமே சொல்லும் போது அவருக்கே ஒரு செல்ஃப் டவுட் வந்துருங்க. இப்ப அர்ச்சனா சொன்ன மாதிரி அவருக்கே ஒரு செல்ஃப் டவுட் கண்டிப்பா வந்துரும், நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம் போலன்னு சொல்லிட்டு. ஏங்க லாஸ்ட் சாட்டர்டே சண்டேக்கு முந்தின சாட்டர்டே சண்டே சேதனை கூட்டு அட்வைஸ் ஏதாவது என்கிட்ட பேசணும்னா உள்ள வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு தனியாக கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டு பேசியிருப்பாங்களா. அப்படி பேசும்போது கூட அந்த இடத்துல Arun கவனிச்சுன்னா நம்ம சேதன்ட்ட ஒன்று கேட்பாரு, சார் நான் எப்படி சார் வெளியே தெரியுறேன், என்ன பிடிச்சிருக்கா சார் மக்களுக்கு, நான் வந்து கரெக்டாக வெளியே தெரியுறேன், ரொம்ப தப்பா போகுதா சார், என்ன மக்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒன்று கேட்பார்ல. அந்த இடத்துல எல்லாம் அந்த மனுஷன் உடஞ்சி போய் கேட்பாரு. ஏன்னா அந்த மனுஷனுக்கான கேம் அந்த சாட்டர்டே சண்டேல சேதனம் போட்டு அடி உரிச்சிருப்பாரு. உரிச்சப்ப அவருக்கே ஒரு டவுட் வந்துட்டு, ஆகா நம்ம வந்து வெளியே ரொம்ப பேடா போயிருப்போம் போல, அப்ப மக்களுக்கு வந்து பெருசா நம்மளை பிடிக்காது போலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய டவுட் வந்திருக்கும். அந்த டவுட்டால மட்டுமே தான் அங்க கேட்டிருப்பாரு சேதனட்ட. ஸோ அந்த விஷயத்தை ஸ்டாண்ட் பண்ணி இங்க அர்ச்சனா அவர்கள் சொல்றாங்க. பட் ஒண்ணுதான், அர்ச்சனா வந்து நீட்டா இங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு நீட்டா அவருக்கு அட்வைஸை கொடுத்துட்டு நீட்டா எல்லார்ட்டையும் பேசிட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வெளியே இருந்து சப்போர்ட் கொடுக்கறது வேற, வெளியே இருந்து சப்போர்ட் கொடுக்கங்க வரல. சேதனை மேலே பல குறைகளை சொல்லியிருக்காங்க. சேதன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, Arun இப்படிதான் யோசிச்சாரு, இவங்க தான் இப்படி மாத்திட்டாங்கன்னு சொல்லி சேதனை மேல பல குறைகளை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வெளியே சொல்லும் போது வெளியே கடந்து போயிடும். ஆனால் வீட்டுக்குள்ள வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டா அது யாருக்கு பாதிக்கும்னா கண்டிப்பா Arun அவர்களுக்கு தான் பாதிக்கும். கண்டிப்பா அதை யோசிச்சு அந்த விஷயங்களை பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். நான் பர்சனலா நம்புறேன் அர்ச்சனா அவர்கள் அந்த தப்பை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா, அந்த ப்ரொமோல அர்ச்சனாவும் அருணும் ஹக் பண்ணும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மகேசன் இருப்பாங்க, ப்ளூ கலர் டிஷர்ட். நான் சொன்னேன்னா ஈரோடு மகேசன் உள்ள வந்திருக்காங்க. அவங்க யாருக்காண்டி வந்திருக்காங்கன்னா அவங்க பேர் என்ன, நம்ம முத்துக்குமார் அண்ட் மஞ்சரி, இவங்க ரெண்டு பேருக்காண்டி உள்ள வந்திருக்காங்க. நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுப்பான்னு எனக்கு தோணுது ப்ரோ. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, வீட்டுக்குள்ள வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தா போதும். மொத்தமே ஆறு பேர் தான் வராங்க ப்ரோ, மொத்தம் ஆறு பேர் தான் வராங்க. இதுல நேகா வந்துட்டாங்க, சமந்தா வந்துட்டாங்க, அப்புறம் அர்ச்சனா அவர்களையும் பார்த்திருப்பீங்க, ஈரோடு மகேஸ்வரனை பார்த்திருப்பீங்க. இதுல நேகா மட்டும் தான் நான் டவுட்ல இருந்தேன், அதான் நேகாவா பிரியங்காவான்னு தெரியலன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தேன். அதுல நேகா அவர்கள் உள்ள வந்துட்டாங்க. அடுத்ததா விஷ்ணு அவர்கள் உள்ள வருவாங்க. அடுத்து நம்ம தீபக் அண்ணனோட ஃப்ரெண்டு டேரக்டர் ஒருத்தவங்க உள்ள வராங்க. மொத்தம் ஆறு பேர் தான் இன்னைக்கு உள்ள வராங்க. அந்த ஆறு பேருமே நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க நான் நம்புறேன். பட் எனக்கு என்னன்னா வீட்டுக்குள்ள வந்து யாரு சௌந்தர்யா பத்தி சொன்னாலும் இந்த ஜாக்லினுக்கான ஃபேஸ் ஒரு வித்தியாசமா போகுதுல, அதுதான் ஏன் இப்படி போகுதுன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச அர்ச்சனா அவர்கள் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஜாக்லின் அர்ச்சனா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சொன்னா கண்டிப்பா நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா கடைசியா வந்த விஷாலுக்கான ஃப்ரெண்டு நேகா அவங்க கூட சௌந்தர்யா பத்தி ஒன்று சொன்னாங்க, கியூட்டா இருக்கீங்க, கியூட்டா நல்லா பண்றீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஜாக்லினால பொறுத்துக்கவே முடியல, அப்படி எரியுது வயிறு, எரியுதுடி மாலா ஃபேனை பத்தாம் நம்பர்ல வைடி அப்படின்னு மாதிரி எரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த எரிச்சல்லாம் வேணாம். அந்த எரிச்சல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன் டாப் ஃபைவ்ல போவீங்க, ஆனா டாப் ஃபைவ்ல நிலைக்க மாட்டீங்க, அப்படியே வெளியே எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பி விட்றாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மொத்தத்தில் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. வீட்டுல பார்த்தா சௌந்தர்யா வர பயங்கரமா பிளான் போட்டுட்டு இருக்காங்க, நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன், அவன் ஓகே சொல்லுவானான்னு தெரியல, பட் நான் கொடுக்க போறேன், ஓகே சொன்னா பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி அவங்க ஒரு மோடுக்கு வந்துட்டாங்க, ப்ரப்போஸ் பண்ற மோடுக்கு. நல்லா இருக்கு, ஒரு மாதிரி பார்க்க ஒரு மாதிரி யாய் சூப்பரா இருக்குடா அப்படின்னு மாதிரி ஜாலியா இருக்கு எனக்கு இது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, வெயிட் பண்றீங்களா அந்த ப்ரப்போஸ்க்கு? உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நல்ல ஒரு அட்வைஸ், நல்ல ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் நான் நம்புறேன். அர்ச்சனா அவர்கள் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க சீசன்ல இவங்களுக்கு ஆப்போசிட்ல நடந்த ஒரு விஷயத்த இந்த சீசன்ல இவரு பண்ணிட்டு இருக்காருல்ல அந்த புள்ளி, அந்த மேட்டர் கொஞ்சம் பேசுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மேட்டரை நேத்து வந்து யாரோட பேரண்ட்டோ போட்டு உடைச்சாங்க அப்புறம் கவனிச்சு நினைக்கிறேன். யாரோட பேரண்ட்ஸோ அருண் நல்லா கேம் ஆடினாப்புல கடந்த ஒரு மூணு வாரங்களா கேம் சுத்தமா காணாம போய் டப்பா பாப்பான்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சாரு. அதை வேணா நீங்க தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லி அருண் அவர்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து டிக்கெட் ஃபினாலேக்கு எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா டிக்கெட் ஃபினாலே தான் அவ்வளவுதான். ஏன்னா வரப்போற ஒரு வாரம் தான் கேம், அதுக்கப்புறம் இருக்க போற ரெண்டு வாரங்கள் எதுவுமே இருக்காது. பணப்பெட்டிக்கு சும்மா போயிட்டு போயிட்டு வருவாங்க, பணப்பெட்டி யாராவது தூக்கிட்டு போவாங்க. அப்புறம் கடைசி வாரங்கள் பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி அதை பேசிப்பாங்க, அவ்வளவுதான் இருக்கும். ஸோ வரப்போற அந்த ஒரு வாரம் டிக்கெட் ஃபினாலே மட்டும்தான் பிக் பாஸ். ஸோ அந்த வாரங்கள் நல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. காதல் தான் இல்லை, நீங்க ஆசைப்படாங்களே கிடைக்காது.